Hi friends, good morning to everyone. இன்றைக்கி நம்ம எந்த டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, what is mean by geo politics. இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ்னால் என்ன அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். மறக்காமல் இந்த வீடியோ பாருங்கள். அதாவது புவிசார் அரசியல் என்பது நாடுகளின் புவியியல் அமைப்புகள், நிலம், கடல், எல்லைகள், வளங்கள் எவ்வாறு அவற்றின் அரசியல் முடிவுகள், வெளியுறவு கொள்கைகள் மற்றும் உலக அதிகார சமநிலையை பாதுகாக்கின்றன என்பதை பற்றிய ஆய்வாகும். சுருக்கமாக புவியியல் சார்ந்த அரசியல் அல்லது உலக அரசியல் என்று தமிழில் குறிப்பிடலாம். இது நாடுகளின் நில அமைப்பின் அடிப்படையில் அதிகார போட்டிகள், வியூகங்கள், மோதல்கள் மற்றும் ஒத்துழைப்புகளை விளக்குகிறது. புவிசார் அரசியல் என்றால் என்ன அப்படின்னு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அடிப்படை, அதாவது புவியியல் ஜாகிரஃபி அப்படின்னு சொல்லலாம், மற்றும் அரசியல் அப்படின்னா பாலிட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஜாகிரபி அண்ட் பாலிட்டிக்ஸ் ஆகிய இரண்டு வார்த்தைகளின் கலவைதான் புவிசார் அரசியல். நோக்கம்: ஒரு நாட்டின் இருப்பிடம், நிலப்பரப்பு, இயற்கை வளங்கள், கடலோரப் பகுதிகள் போன்றவை அதன் பாதுகாப்பு, பொருளாதாரம், இராணுவ வலிமை மற்றும் பிற நாடுகளுடனான உறவுகளை எப்படி தீர்மானிக்கின்றன என்பதை புரிந்து கொள்வதே இதன் நோக்கம். முக்கிய அம்சங்கள், உதாரணங்கள் பார்ப்போம். வளங்கள், அதாவது எண்ணெய், நீர் போன்ற இயற்கை வளங்கள் நிறைந்த பகுதிகள் அரசியல் முக்கியத்துவம் பெறுகின்றன. எடுத்துக்காட்டு மத்திய கிழக்கு நாடுகள். கடல் பாதைகள், முக்கிய கடல் பாதைகள் சூயஸ் கேனல், மலாக்கா ஸ்ட்ரெய்ட் காட்டுக்குள் இருப்பது உலக வர்த்தகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. எல்லைகள், அதாவது பாகிஸ்தான், இந்தியா போன்ற நாடுகளின் நில எல்லை பிரச்சனைகள் அரசியல் ஸ்திரத்தன்மையை பாதிக்கின்றன. உதாரணம் இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பா பொருளாதார வழித்தடம் போன்ற திட்டங்கள் சீனாவிற்கு போட்டியாக உலக வர்த்தகத்தையும் அதிகார சமநிலையையும் மாற்றியமைக்கும் புவிசார் அரசியல் வியூகங்களாகும். சுருக்கமாக புவிசார் அரசியல் என்பது உலக வரைபடத்தை வைத்து உலக அரசியலை படிப்பது என்றும் கூறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.